வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் தேதி 20/5/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்திரை. இன்றைய திதி மாலை 4 மணி வரை துவாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று பிரதோஷம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 6வது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல 7வது இடமான கலத்திரஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. 6வது இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சுமூகமா நடக்கும். மூத்த அதிகாரிகளால பாராட்டப்படக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு வேலை இடத்துல சக ஊழியர்களோட ஒற்றுமை நல்லா இருக்குங்க. உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு காரியத்தை முடிக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு அலுப்ப கொடுக்குங்க. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடக்கூடிய மனசுல இருப்பீங்க. யாரையுமே நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்க செய்யறது நல்லதுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு ஒற்றுமையா உங்களோட சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. பிரயாணங்கள்ல ஈடுபடுவீங்க. அதனால நன்மைகளும் இன்னைக்கு இருக்குங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் பிரச்சனைகளை பற்றி பேசுறதே தப்புங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்போதும் கவனமா இருக்கணும். தொழிற்சாலைகள்ல வேலை செய்யறவங்க, பெரிய மிஷின்கள், பட்டறைகள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கவனத்தோட வேலையில இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 4.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 5வது இடத்துலையும் மதியானத்துக்கு மேல சாதக ஸ்தானமான 6வது இடத்துலையும் இருக்கிறது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க கூட பெரிய அளவுல லாபத்தை பார்க்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். சிலர் அடகு வைத்த நகைகளை மீட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடனெல்லாம் அடைச்சு நிம்மதியா இருப்பீங்க. சிலர் தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக பேங்க் லோன் கேட்டிருந்தீங்கன்னா பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பெண்களுக்கு வீட்டுல நடக்கிற நல்ல விஷயங்களும் பொருளாதார முன்னேற்றமும் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். பண பிரச்சனை தீரும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்புடனும் உற்சாகத்தோடையும் காணப்படுவீங்க. காரிய தடைகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீணான அலைச்சல்களும் தொல்லைகளும் இருக்கும். முக்கியமான பிரயாணங்களை மட்டும் செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. யார்கிட்டையும் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பணம் கொடுக்க வேண்டியவங்களுக்கு இன்னைக்கு கொடுத்து செட்டில் செய்வீங்க. அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் எல்லாம் இன்னைக்கு வசூலாகும். வியாபாரமும் சிறப்பா நடக்கும். வேலை இடத்துலயும் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சொந்த வேலைகளை அடுத்தவங்களை சிரமப்படுத்தாம நீங்களே செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய வெற்றி இருக்குங்க. உதவிகள் செய்யற மனப்பக்குவம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. சிலருக்கு இடம் வாங்குறதுக்கோ அல்லது வீடு வாங்குறதுக்கோ அட்வான்ஸ் கொடுக்கறது அல்லது அதை போய் பார்த்துட்டு வர்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். வாகனங்களும் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தந்தையாரால ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மன சங்கடங்கள் எல்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுகங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. வாகன வசதிகள் ஏற்படும். மாணவர்களுக்கு உங்களோட நன்னடத்தையால நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இனிமையா பேசுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் வருமானத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குங்க.
பிடிச்ச நபரை எதிர்பாராமல் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல மனிதர்களோட நட்பும் அவர்களால உதவிகளும் இன்னைக்கு இருக்குங்க. சில பெரிய மனிதர்கள் கூட உங்களோட உதவியை நாடுவாங்க. உங்களால அவங்களுக்கும் காரியம் ஆக வேண்டியது வரலாம். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்று சித்தர் வழிபாடு செய்யறது, கோயில் உலகங்களுக்கு போய் தெய்வ தரிசனம் பண்றது, இதெல்லாம் சிலருக்கு நடக்கும். மதிப்பும் மரியாதையும் உயருங்க. குடும்பத்துல ஒரு கௌரவமான சூழல் இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வசதி இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே கலர் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் காலை பொழுதுல 3வது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல சுகஸ்தானமான 4வது இடத்துலையும் இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியான சூரியனும் தன காரகனான குருவும் இணைந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய நல்ல கிரக நிலைகள் இப்ப நடந்துகிட்டே இருக்குதுங்க. பண பிரச்சனைகள் தீரும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்க கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நாள் வந்துருச்சு. எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகுங்க. பெண்களுக்கு வரவுக்கேற்ற செலவு இருக்கும். வீட்டை அழகுபடுத்துறது, அலங்கார பொருட்கள் வாங்குறது, இதுக்கெல்லாம் அதிகமா செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு நண்பர்களோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. நட்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. செய்ய விரும்பிய காரியங்களை தடை இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நந்தியம் பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடி மனசுல பழைய வேண்டாத நினைவுகள்லாம் வந்து வேதனையை கொடுக்குங்க. தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு நல்ல ஒரு இனிமையான நினைவுகள்ல இருக்கிறது நல்லது. உடல்நிலையில சுறுசுறுப்பு இல்லாம சோம்பலா உணர்வீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள்ல மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை ஒதுக்கி வைக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருக்கணும். பண விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 9. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல தனஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல தைரியஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அளவு, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற அளவு பொருள் கையிருப்பு இருக்கும். அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்காது. மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்குங்க. உடன்பிறப்புகளால உதவிகளும் இருக்கும். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். காரியத்துல கண்ணா இருப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய சூழல்கள் இருக்கு. மாணவர்களுக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரி நடந்துகிட்டு மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்களோட வேலைகளை ஒரு ஈடுபாட்டோட செய்வீங்க. உதிரி வருமானங்கள் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் பொறுப்பாவும் நடந்துக்கிறது நல்லதுங்க. சுமைகள் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியும். மனசுல தன்னம்பிக்கை குறைவா இருக்கும். பெருமை பேசுறத தவிர்த்துடுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க திருமூலரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கனவுகள் நனவாகும். செல்வ நிலை உயரும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்களை கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்களை ஓட்டும் பொழுதும் கவனத்தோட இருங்க. வீணான சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் இருக்கிறதும் தனஸ்தானத்தை ராசி அதிபதியான புதன் பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து இருக்காது. நீங்களும் அடுத்தவங்களை மதிச்சு நடந்துக்கிருவீங்க. போட்டி பொறாமைகள் விலகும். செல்வ நிலையில நல்ல ஒரு உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் நீங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு உங்களோட முயற்சியால வெற்றி அடைவீங்க. நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு தொழில் செய்யணுங்கிற எண்ணத்துல இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அந்த தொழில் சிறப்பா அமைவதற்குரிய சூழல்கள் இருக்குங்க. மாணவர்களுக்கு விவசாயத்துல அதிகமான ஈடுபாட்டோட இருப்பீங்க. சிலருக்கு அரசாங்க சலுகைகள்லாம் கிடைக்கும். பண வரவு சிறப்பா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கவனமாவும் பொறுமையாவும் செய்யறது நல்லதுங்க. காரியத்துல கண் இருக்கணும். சிரமங்களுக்கு ஆளாகாம பிரச்சனையில ஒதுங்கி இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகுங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து பிரச்சனைகளை தீர்த்துக்கிருவீங்க. குளறுபடிகள்லாம் சரியாகி நிம்மதியை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கையில பணம் தங்குங்க.
ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் நல்லாவே இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. நீங்க கடவுள்கிட்ட வச்ச கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சிறப்பா முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 12வது இடமான விரயஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ராசிலையும் இருக்கிறது சிறப்பு. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் விலகி சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பிள்ளைங்க கிட்டையும் பெரிய மாற்றங்கள் தெரியும். பெற்றவர்கள் பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. தேவைக்கு தகுந்த பண வரவு இருக்கும். பெண்களுக்கு உழைப்பாலையும் உங்க திறமையாலையும் பணம் புகழ் எல்லாமே உங்களை சேருங்க. பிள்ளைகளுக்கு திருமண யோகம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வி மாணவர்கள் உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தெய்வ பக்தி அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த வேலையை செஞ்சாலும் நேர்த்தியா அழகா செய்வீங்க. அறகுறையா முடிக்காம முழுமையா முடிக்கணுங்கிற நினைப்பு இருக்குங்க. எதுலையுமே ஒரு ஒழுங்கு இருக்கணுங்கிறதுல கவனமா இருப்பீங்க. எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பர்களால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அரசியல்வாதிகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல அல்லது வெளியில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அலுவலகத்துல வேலையில இருக்கிறவங்க மேலதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. புகழும் கௌரவமும் அதிகமாகவே இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 12வது இடமான விரயஸ்தானத்திலையும் இருந்தாலும் ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. 7வது இடத்துல சம சப்தமமா 2 கிரகங்கள் சுப கிரகங்களா இருந்து ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறுங்க. சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. சொத்துக்களுக்காக சுப விரயங்கள் செய்யக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமா முடியும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்குண்டான தகவல்கள் கிடைக்குங்க.
வேலை செய்யும் ஆர்வமும் அதுல அதிகமான ஈடுபாடும் இருக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வமும் உழைப்பும் அதிகமா இருக்குங்க. கற்ற கல்விக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. விசாக நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சிலர் புதிய அல்லது பழைய வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டு பராமரிப்பு வேலைகள் அல்லது வண்டிகளை பழுது பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது, இதெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையும் மனசு ஒன்றாத சூழ்நிலை இருக்குங்க. சிலர் வேலைக்கு கிளம்பி ரெடியான பிறகு கூட லீவு போட்டுட்டு வீட்டுல இருந்துருவீங்க. உடல்நிலையும் சரியா இருக்காது. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட போட்டி போட்டவங்க எல்லாம் இன்னைக்கு விலகி போயிருவாங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானத்தை தனகாரகனான குரு பகவான் பார்க்கறதுனால வேலை இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பண வசதிகள் தாராளமா இருக்கும். வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை நிறைய சம்பளத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு கணவரோட வருமானம் சிறப்பா இருக்கும். அவரோட மதிப்பும் மரியாதையும் உயருங்க. வாழ்க்கை துணையால மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு எப்படி முன்னேறலாங்கிற யோசனையிலேயே இருப்பீங்க. முன்னேற வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. எதுக்குமே பயப்படாம துணிஞ்சு செயல்பட்டு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே உடனே முடிவு செய்ய முடியாம கொஞ்சம் குழப்பமான மனநிலையில தான் இருப்பீங்க. பரபரப்பா காணப்படுவீங்க. செய்யறதையே திரும்ப திரும்ப செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. பண பற்றாக்குறை இருக்காது. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா நடந்து நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தேவைக்கேற்ற பணவரவும் இருக்குங்க. நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. தரை வழுக்கி விடாம கவனமா நடங்க.
வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத மன உளைச்சல்கள், சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல பாக்கியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல தொழில் ஸ்தானத்திலையும் இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அலுவலகத்துல மூத்த அதிகாரிகளோட பாராட்டை பெறுவீங்க. நிலுவையில் இருந்த பணம் எல்லாம் கைக்கு கிடைக்கும். சிலருக்கு ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடமாற்றம் கூட சிலருக்கு ஏற்படுங்க. பணி நிரந்தரம் இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் விலகுங்க. பிள்ளைகள் நல்ல செய்திகள் சொல்லுவாங்க. பெண்களுக்கு நடந்து முடிந்து போன விஷயங்களை நினைச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு நடக்க போற நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசு குதூகலமா இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள்ல இன்னைக்கு முழுமையான வெற்றிகள் கிடைக்குங்க. கல்வியில நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்கும். சிலருக்கு பார்ட் டைம் வேலை அமைவதற்கான சூழல்கள் இருக்குது. உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்னதான் நீங்க கவனத்தோட பார்த்து பார்த்து சில விஷயங்களை செஞ்சாலும் ஏதாவது ஒரு தவறு நேர்ந்து சங்கடப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுங்க. அடுத்தவரை நம்பி ஏமாறாதீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்கும். சிலருக்கு பர்சனல் லோன் எடுத்து பழைய கடனை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏற்றமான நாளா இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட புத்திசாலித்தனத்தை அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. முக்கியமான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலையில சந்திராஷ்டமத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. நான்காவது இடத்துல 2 சுபகிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. தாயார் கூட ஏற்பட்ட மனக்குழப்பங்களும் சங்கடங்களும் நீங்கி நல்ல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். தாயாரோட உதவிகள் கிடைக்கும். பெற்றோர் இடத்துல பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பண வரவுல எந்த குறையும் இருக்காது. கையில பண இருப்பு அதிகமாகவே இருக்கும். அடுத்தவங்களுக்காக செலவு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். முன்னோர்களோட ஆசிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பெரியவர்களை மதிச்சு நடக்கிற நல்ல பண்பு உங்ககிட்ட இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கோயில்களுக்கு போறது, வேண்டுதல்களை நிறைவேற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் முன்னோர் வழிபாடு செய்வதற்கான ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. இன்னைக்கு எல்லா பாக்கியங்களும் சிறப்பா கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உடனே சமாளிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காலையில நடக்காம இழுத்தடிச்ச விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் உதவியும் இன்னைக்கு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள்லாம் இன்னைக்கு தீருங்க. பெண் குழந்தைகளோட அன்பும் ஒத்துழைப்பும் அதிகமா இருக்கும். நல்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு திருமண யோகம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் 7வது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல 8வது இடத்துலையும் இருக்கிறதும் 7வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. எந்த ஒரு புதிய முயற்சிகளா இருந்தாலும் காலையில செய்யறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல புதிய முயற்சிகள்ல ஈடுபடாதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடுறது, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. பிரயாணங்களை கூட தவிர்த்துட்டு ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க. பொறாமைக்காரர்கள்ட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களோட இணக்கமா இருக்கிறது நல்லது. ஈகோ பார்த்தீங்கன்னா வஞ்சனைக்கு ஆளாகலாம். மனசு ஒரு அமைதியான நிலையில இருக்காது. செய்யற வேலையில கவனத்தோட இருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியத்தை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லது. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கோங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கோயில்களுக்கு போறது, தான தர்மங்கள் செய்யறது, இந்த ஒரு விஷயங்கள்ல ஈடுபடுறது நல்லதுங்க. மனசை அமைதியா வச்சுக்குங்க. வீண் பேச்சுக்கள் மன அமைதியை கெடுக்கலாம். வீட்டுல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். எதிரிகள் கூட உங்ககிட்ட இருந்து விலகி போயிருவாங்க. உங்களோட கருத்துக்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குங்க. உங்களை அலட்சியப்படுத்துறவங்க கூட உங்க உதவியை தேடி வருவாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.